அன்பு நேயர்களே வணக்கம். தை பிறந்து விட்டது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த தை மாதம் மங்களகரமாக பிறந்து விட்டது. தை மாதத்தினுடைய முதல் நாளை வேறு எந்த ஒரு மரபிலும் இல்லாமல் நம்முடைய மரபிலே நாம் பொங்கல் தினமாக கொண்டாடுகின்றோம். அன்னைக்கு தான் பெரும்பொங்கல் என்று சொல்வார்கள். அன்றைக்குத்தான் பொங்கல் வைத்து எல்லாருமே கொண்டாடுவார்கள். அதாவது அதில் பணக்காரர்கள் ஏழை என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை இந்த பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகை, அடுத்த நாள் பொங்கல் பண்டிகை, அதற்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் பண்டிகை, அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் பண்டிகை. இப்படி 4 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு விழா அடுத்தடுத்து கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்பு இந்த பொங்கல் பண்டிகைக்கே உரிய சிறப்பு. அதில் இந்த பொங்கல் பண்டிகையானது மங்களகரமான செவ்வாய்க்கிழமை மார்கழி போய் தை மாதம் பிறக்கிறது. அந்த தை மாத பிறப்பு அப்படி என்பது செவ்வாய்க்கிழமை பிரதமை திதியிலே பூச நட்சத்திரத்திலே சித்தயோகத்திலே பகல் 11:58க்கு பிறக்கிறது. இதில் பொங்கல் பானையை வைக்க வேண்டும். இந்த பொங்கல் பானையை எந்த நேரத்தில் வைக்கலாம் என்பது முக்கியம். எந்த சுபகாரியம் செய்தாலும் அதற்கு சுபயோக நேரம், சுபயோக சுபகரண, விஷ்ணு யோக விஷ்ணுகரண அப்படின்னுட்டாலாம் நம்ம சங்கல்பத்தில் சொல்லுவோம். அந்த சுப நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒரு காரியத்தை செய்தால் நமக்கு எத்தனை குறைகள் இருந்தாலும் அந்த நேரத்தை மிகச் சரியாக நம்ம தேர்ந்தெடுத்து அந்த நல்ல காரியத்தை தொடங்கியதாலே நமக்கு அந்த காரியம் பூர்த்தியாகும். நாம் என்ன நோக்கத்திற்காக இந்த விழாவை இந்த பண்டிகையை உத்தேசித்து கொண்டாடினோமோ அந்த நோக்கமானது நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இந்த செவ்வாய்க்கிழமை நாள். அதில் பொங்கல் பானையை எப்போ வைக்கலாம் அப்படி என்பது தான் நம்முடைய இது சிந்தனை. அது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவாங்க, ஒரு குழப்பம் குழப்புவாங்க. ஏன்னா தை மாதம் 11 மணிக்கு தானே பிறக்குது, அதனால் 12 மணிக்கு வைக்கலாமா? வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு பழக்கம் என்னன்னா காலையில் வச்சு பொங்கல் படைக்கிறது அப்படிங்கிற ஒரு மரபு இருக்குது. அப்போ காலையில் எந்த நேரத்தில் படைக்கிறது? காலையில் நீங்கள் நல்ல ஹோரையை பார்த்து படைக்கலாம். 8லேருந்து 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஹோரை இருக்குது. அந்த சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்குரிய சுக்கிர ஹோரைங்கிறதால அந்த சுக்கிர ஹோரையில் நீங்கள் பொங்கல் பானையை வைக்கலாம். ஆனால் 11:58க்கு தானே பிறக்குது, நாங்கள் தை மாதம் பிறந்த பிறகு தான் பொங்கல் பானையை வைப்போம் அப்படி என்று நினைக்கிறவர்கள் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அதை கொண்டாடக்கூடியவர்கள் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நீங்கள் பொங்கலை வைத்து நீங்கள் கொண்டாடலாம். இது ரொம்ப முக்கியமான இந்த நேர குறிப்பு என்பது முக்கியம். இது ரொம்ப முக்கியமான விசேஷம். சூரியனுக்கு படைக்கக்கூடிய ஒரு பொங்கல் மகர சங்கராந்தி. சங்கராந்தி என்னாலே சூரியன் தன் வான் வழிப்பாதையை மகர ராசிக்கு மாறும் நாள், உத்தராயண காலத்தினுடைய துவக்க நாள்.
இது பெரும்பாலும் வடநாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடையோடு சம்பந்தப்பட்ட ஒரு நாள் என்பதனாலே அறுவடை திருவிழான்னுட்டு அவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட நாளிலே சூரியன் எப்படி இந்த 12 ராசியிலேயும் நகருது இல்லையா, இதில் மகர ராசியில நுழையக்கூடிய ஒரு நாளிலே மகர சங்கராந்தி, சங்கராந்தின்னா சேர்றதுன்னுட்டு அர்த்தம். அந்த நாளிலே நம்ம கொண்டாடுவது ரொம்ப விசேஷம். பல திருமால் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா உத்தராயணம் பிறக்குது. உத்தராயணம்ங்கிறது வடக்கு, தட்சிணாயனம்ங்கிறது தெற்கு வழி பயணம். அப்போது சில கோயில்கள், இப்போ சாரங்கபாணி கோயில் இருக்குது, சக்கரபாணி கோயில் இருக்குது குடந்தையில். அப்படி இருந்தால் அதில் பார்த்தீங்கன்னா 2 வாசல் இருக்கும். ஒன்று வடக்கு வாசல், இன்னொன்று தெற்கு வாசல். ஆடி மாதத்திலேருந்து தெற்கு வாசல் வழியாக நம்ம போய் சுவாமியை கும்பிடணும். திருவெள்ளறை இந்த மாதிரி பல ஊர்களில் இருக்குது, சில ஊரில் கிடையாது. வடக்கு வாசல் வழியாக தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது பொங்கல் அன்னையிலேருந்து போகணும். அதனால் அது 6 மாத கால வாசல்னுட்டு பேர். இன்றைக்கி தான் அந்த கதவையே திறக்கிறாங்க. எந்த கதவை? வடக்கு வாசல், அந்த உத்தராயண வாசல், அது மேலேயே எழுதியிருக்கும். அந்த வாசலை திறக்கக்கூடிய ஒரு நாள் ரொம்ப அற்புதமாக வருது. சூரியன் காலை 11:46 தான் நுழையிறாரு. கடகராசியிலே சந்திரன் பூச நட்சத்திரம் இருக்கிறாரு. இந்த மகரம் கடகம் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று 7 இருக்கும். பௌர்ணமி வேற ஏற்படுது அன்னைக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே இந்த மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. இப்படி பலவிதமான வானியல் சிறப்பு உள்ள நாளிலே இந்த பொங்கல் பண்டிகை வருகிறது. அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், புண்ணிய நதிகளிலே நீராடி, அல்லது புண்ணிய நதிகளிலே நீராடியதாக நம்ம கருதி நல்ல நீரிலே நீராடி அன்னைக்கு கோதானம் செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தரசி, புது வெல்லம், புது கரும்பு, புதுப்பானை எல்லாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் புதுசாக இருக்கணும். இதிலே 2 விதம் இருக்குது. புதுப்பானையை வாங்கி பொங்கல் படைப்பது என்பது சில பேர் அந்த மஞ்சளெல்லாம் கட்டி கரும்பு 2 பக்கமும் வைத்து முற்றத்திலே வைத்து சூரியனுக்கு பொங்கல் படைப்பது என்பது ஒரு முறை. அங்கே தான் பொங்கலே வந்து ஆக்குவாங்க. வெளியில் சூரியனுக்கு தெரிந்த மாதிரி வெட்ட வெளியில் தான் பொங்கலையே ஆக்குவாங்க. கல்லடுப்பில் வச்சு சமைப்பாங்க. இது ஒரு பக்கம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெண்கல பாத்திரம், அந்த வெண்கல பாத்திரம் பரம்பரையாக பொங்கல் வைப்பதற்கென்றே வைத்திருப்பார்கள். அதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்ச உடனே தூக்கி நல்லா தொடச்சி மேலே பேக் பண்ணி வச்சுடுவாங்க. அடுத்த பொங்கலுக்கு தான் எடுப்பாங்க. இப்படி மரபு வழியாக பொங்கல் செய்பவர்கள் அந்த வெண்கல பானையை எடுத்து நன்கு தூய்மைப்படுத்தி, சில பேர் பித்தளை கூட வச்சுருப்பாங்க. இதை வைத்து கொண்டு நீங்கள் அந்த பொங்கலை கொண்டாட வேண்டும். அன்னைக்கு அவசியம் புத்தாடை அணிய வேண்டும். அதில் முதலிலே அந்த பொங்கல் பானையோ இல்லை புது பானையோ அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம், கழுத்துக்கு வந்து மஞ்சள் கொத்தெல்லாம் சுற்றி சந்தன குங்குமம் அணிவித்து திலகம் வைத்து பாலை நிரப்பி அதை அடுப்பில் வைத்து பால் பொங்குகின்ற வேளையிலே பால் பொங்கி வருவது போல நம்முடைய இல்லங்களிலே சந்தோஷம் பொங்கி வர வேண்டும், மகிழ்ச்சி பொங்கி வர வேண்டும், சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்து பொங்கலோ பொங்கல் என்று முழங்குவார்கள். கிராமத்தில் எல்லாம் குலவையிடுதல் என்று சொல்லுவார்கள். நாக்காட்டி குலவையிட்டு பொங்கலோ பொங்கல் சொல்லி இந்த பொங்கலை படைப்பார்கள். அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு, சூரிய வழிபாடு ரொம்ப முக்கியம். முற்றத்திலே வைத்து பொங்கலை படைக்க வேண்டும்.
அப்படி படைத்தோம் என்று சொன்னால் நமக்கு எல்லா விதமான, அது முதல் நிவேதனமே சூரிய பகவானுக்கு தான் காமிக்கணும். சூரிய பகவானுக்கு காண்பித்து கூடியிருந்து குளிர்தல் என்பது போல வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லாரும் கூடியிருந்து இந்த பொங்கலை மிக மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். அன்னைக்கு ஆண்டாளுடைய இந்த பாசுரத்தை கட்டாயமாக சொல்ல வேண்டும். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் செஞ்சிரஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்திரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர். எல்லா இடங்களிலும் சர்வலோக சுகினோ பவந்து என்கிற மாதிரி, சமஸ்தலோக சுகினோ பவந்து என்கிற மாதிரி எல்லாருமே இன்புற்றிருக்க வேண்டும். அவரவர்கள் வீட்டிலே அந்த பொங்கல் வைத்து கொண்டாடுகின்ற பொழுது இந்த சூரிய பகவானை என்ன நினைக்கிறோமெல்லாம், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும், தானியங்கள் நன்றாக விளைய வேண்டும், பசுக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய உறவுகள், உற்றம், நட்பு இவைகளெல்லாம் மகிழ்ச்சியாக நம்மோடு இணக்கமாக இருக்க வேண்டும், கவலைகளெல்லாம் நீங்க வேண்டும். அதுவும் புது வருடத்திலே நமக்கு புது புது சுபகாரியங்கள் நம்முடைய வீட்டிலே நடக்க வேண்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கு உத்தியோகம், இப்படி புது புது காரியங்களெல்லாம் நடக்க வேண்டும் என்பதை நாம் பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு இந்த பொங்கல் பானையை வைக்க வேண்டும். நான் மறுபடியும் சொல்லுகின்றேன், செவ்வாய்க்கிழமை பிரதம திதி பூச நட்சத்திரத்திலே தான். பூச நட்சத்திரம் வலிமையான நட்சத்திரம், ஏன்னா மகர ராசிக்குரிய நட்சத்திரம். அந்த மகர ராசியில தான் சூரியன் இருக்கிறார். எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கக்கூடிய சுப நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். காலையிலே சுக்கிர ஹோரையிலே நீங்கள் பொங்கல் வைக்கலாம். 8லிருந்து 9 செவ்வாய்க்கிழமை சுக்கிரனுடைய, அதான் மகாலட்சுமியினுடைய ஹோரை. அப்படி தவற விட்டுமன்னா தை மாதம் பிறந்த அந்த 11:55 58க்கு பிறகு 12லிருந்து 1 நல்ல ஹோரை. அந்த ஹோரையிலே நீங்கள் பொங்கல் பானையை வைத்து பொங்கலோ பொங்கல் என்று குதூகலமாக வைத்து கூடியிருந்து குளிர்ந்தேன் அப்படி என்று சொல்கிற மாதிரி நம்முடைய உறவுகள், நட்பு இல்லையா, மாப்பிள்ளை, பெண், பேரன், பேத்தி எல்லாரையும் ஒன்றாக கூட்டி உறவினர்கள், அண்ணன், சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, அப்புறம் தாய் வழி உறவுகள், மாமன், அத்தை, இதை போன்ற உறவுகள், நண்பர்கள் எல்லோரும் கூடி ஒன்றாக குளிர்ந்து ஒருவருக்கொருவர் பொங்கலை சாப்பிட்டு, படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு, இந்த தை மாதம் பிறந்து விட்டது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எதிர்காலத்திலே எல்லா நாளிலும் இந்த மகிழ்ச்சி இருக்கும் என்கின்ற உணர்வோடு இந்த பொங்கலை படைக்க வேண்டும்.